ஏன்னு சொன்னீங்கன்னா Rajiv Gandhi க்கே தெரியும் சீமானுடைய அரசியலும் சீமானுடைய நினைவாற்றலும். Rajiv Gandhi எந்த இடத்துக்கு போனாலும் சரி அதுக்கு தகுந்த மாதிரி பேசக்கூடிய ஒரு நல்ல இன்றைக்கு இருக்கக்கூடிய பேச்சாளர்களில் சீமான் முதன்மையாக இருக்கப்பட இருக்கா இல்லைங்களா?
நிச்சயமா.
தரவுகள் இல்லாதையா வந்து மரங்கள் மாநாடு நடத்தப்படுறாரு. கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்கணும். ஒரு தனி மனிதனாக இருந்துட்டு கட்டமைச்சு அவர் கூட இருந்ததுனால தான் Rajiv Gandhi இன்னைக்கு நீங்கள் நானும் பேசுகிறோம். இல்லை Rajiv Gandhi யாருன்னு தெரிஞ்சிருக்கும். அதை எழுதி கொடுக்க பதிலாக அவரே சாப்பிட்டாரு பின்ன என்னங்க இது? naam tamilar katchi ஒழிச்சாதான் குடிப்பழக்கம் இல்லை, டாஸ்மார்க் ஒழிக்கிறதுக்கு வக்கீல் இல்லை. அதை எதிர்த்து போராட்டம் பண்ணுறதுக்கு கிருஷ்ணசாமிக்கு முன் வர தயாராக இல்லை. போதை வஸ்துகள் இன்னைக்கு தலை விரித்து ஆடுது எல்லா மாவட்டம், தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க. அதை எதிர்த்து ஒரு அறிக்கை கொடுக்கறதுக்கு டாக்டரால் முடியல. naam tamilar katchi இருந்ததை ஒழிச்சுன்னா மது பழக்கத்தை ஒழிச்சலான்னா சரி, naam tamilar katchi என்ன நினச்சிக்கிட்டீங்க? ஏதோ ஒரு சங்கம்னு நினச்சிக்கிட்டீங்களா? ஒரு அரசியல் கட்சி, மூன்றாவது நிலையில் இருக்கிற ஒரு அரசியல் கட்சி. அந்த இல்லை நான் என்ன சொல்றேன், ஆட்சி அதிகாரம் வேண்டாம், எதிர்கட்சி வேண்டாம்.
இல்ல ஆட்சி அதிகாரத்துல இல்ல, எதிர்கட்சி.
மூன்றாம் நிலையில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி, அந்த கட்சி ஒரு போராட்டத்தை அந்த கட்சியினுடைய தலைவரே ஒரு விஷயத்தை வெளியே கொண்டு வராருன்னு சொன்னால் அது அரசு செவி சாய்க்காதான்.
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் இந்திய தேசிய லீக் கட்சி நிறுவன தலைவர் திரு தடா ரஹீம் அவர்கள். வணக்கம் சார். சார், நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகி திமுக இப்போ பொறுப்பில் இருக்கக்கூடிய Rajiv Gandhi அவர்கள் வந்து ஒரு காட்டமான விமர்சனத்தை வந்து சீமான் மீது வந்து வைத்துள்ளார். சமீபத்தில் வந்து சீமான் பேசும்போது காமராஜர் மறைவுக்கு அண்ணா அழுதார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாரு. சீமான் அவர்கள் எப்போதும் இப்படி தான் பேசுவார், தரவுகள் என்பதே அவர்களை இது இருக்காது, எப்பவுமே உளறிட்டு தான் இருப்பார் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பேசுறாரு. எப்படி பாக்குறீங்க அந்த விடயத்தை?
ஜோக்காக பார்க்குறேன்.
இல்லை, அது தவறான கருத்து தானே அவர் சொன்னது.
சில இடங்களில் அதாவது ஆணைக்கும் அடிசறுக்கும் தமிழ் பழமொழி இருக்கு இல்லையா? சில நேரங்களில் சில அடிசரித்து பேசுறது தான். அதை வந்து Rajiv Gandhi தம்பி வந்து பேசுறது சரியான மரபு இல்லை. அது ஏன்னு சொன்னீங்கன்னா Rajiv Gandhi க்கே தெரியும் சீமானுடைய அரசியலும் சீமானுடைய நினைவாற்றலும். Rajiv Gandhi எந்த இடத்துக்கு போனாலும் சரி அதுக்கு தகுந்த மாதிரி பேசக்கூடிய ஒரு நல்ல இன்றைக்கு இருக்கக்கூடிய பேச்சாளர்களில் சீமான் முதன்மையாக இருக்கா இல்லைங்களா?
நிச்சயமா.
அப்படி இருக்கும்போது அது வந்து இந்த அண்ணா காமராஜர் இறக்கும்போது அண்ணா அழுதார் அப்படின்றது அதாவது அண்ணா இறக்கும்போது காமராஜ் அழுதான்றதுக்கு பதிலாக
காமராஜர்
காமராஜ் இறக்கும்போது அண்ணா அழுதாருன்னு சொல்லிட்டாப்புல. அதுக்காக வந்து அவர்கிட்ட தரவுகள் இருக்காது, அது இருக்காது, இது இருக்காதுன்னு சொன்னால் தரவுகள் இல்லாதையா ஆடு மாடுகள் மாநாடு நடத்தினார், தரவுகள் இல்லாதையா வந்து மரங்கள் மாநாடு நடத்த போகிறாரு. கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்கணும். ஒரு தனி மனிதனாக இருந்துட்டு கட்டமைச்சு அவர் கூட இருந்ததுனால தான் Rajiv Gandhi இன்னைக்கு நீங்கள் நானும் பேசுகிறோம். இல்லை Rajiv Gandhi யாருன்னு தெரிஞ்சுக்கணும்.
நிச்சயமா
நாம் தமிழர் கட்சியில் மேடைகளில் அனுமதிக்காமல் இருந்ததுன்னா Rajiv Gandhi யை திமுகவில் இவ்வளோ முக்கியமான இடத்துக்கு கிடைச்சிருக்குமா?
நிச்சயம் கிடச்சிருக்காது.
அப்படி இருக்கும்போது என்ன, இதே Rajiv Gandhi திமுகவையும் கலைஞரையும் எந்த அளவுக்கு விமர்சனம் பண்ண அந்த வீடியோக்கள்லாம் இருக்கா இல்லையா?
நிச்சயமா
அப்போ தரவுகள் இல்லாத இவர் விமர்சனம் பண்ணிட்டு இப்போ திருந்திட்டாருன்னு சொல்லி இவர் ஏற்றுக்குவாரா?
அது சார் ஏற்றுக்க.
பின்ன இந்த ஒரு விஷயத்தை வச்சு தரவுகள் இல்லாத அடிப்பார் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. Too much sir.
குறிப்பாக காத்துட்டே இருப்பாங்களா இந்த மாதிரி தப்பா எதனா பேசுவாங்க
ஆனால் ஏதாவது ஒன்று மாட்டுவாங்களா? அந்த விஜயலட்சுமி விஷயத்தில் அப்படி தான் கங்கணம் கட்டிட்டு இருந்தாங்க.
seeman எதனா தப்பா?
அது ஈஸியாக லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டார் seeman அவர்.
நிச்சயமா. இப்போ ஆனால் திருப்பி விஜயலட்சுமி அவர்கள் விவகாரத்தில் வந்து 4 வாரங்கள் வந்து கெடு கொடுத்துருக்காங்க. விஜயலட்சுமி எனக்கு வந்து சமரசம் வேண்டாம், நீதி தான் வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க சொல்லியிருக்காங்க. இதை தொடர்ந்து வந்து seeman அவர்கள் நிச்சயம் வந்து கைது செய்யப்படுவார் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து எப்பவும் போல பரப்ப தொடங்கியிருக்காங்க.
அவன் கட்டின மனைவி 2-3 குழந்தைய கொடுத்துட்டு அவன் போட்ட வரதட்சணை காசு போட்ட நகையெல்லாம் விற்று தின்னு குடிச்சு போட்டு பொண்டாட்டி அம்போன்னு விட்டு ஓடக்கூடிய காலத்தில் வாழ்ந்துட்டு இருக்குங்க. விஜயலட்சுமி புகாருக்காக seeman கைது செய்யப்படுவார், seeman சிறைக்கு போகப்படுவார் அப்படின்னு சொன்னால் அப்போ இது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை தான் நம்ம பார்க்க முடியும்.
இந்த கேஸ் எடுக்காதுன்றீங்களா?
அவர் கொடுத்துருக்கிற புகார் என்ன? திருமணம் செய்வதாக கூறி என்னிடம் குடும்பம் நடத்திட்டு என்னை விட்டுட்டார். திருமணமான பெண்களே விவாகரத்து வாங்கிட்டு போகிறாங்க, கணவன் விவாகரத்து நடக்குதா இல்லையா?
நிச்சயமா
அப்படி இருக்கும்போது விஜயலட்சுமி வழக்கில் வந்து தண்டனை வாங்கிடுவார், அது இதெல்லாம் எப்படியாப்பட்ட பேச்சு இது? இது குடும்ப நல வழக்கு, நீதிமன்றத்தில் நடக்கக்கூடிய வழக்குங்க இது. இது திமுக சும்மா இல்லாமல் சீமானை பழி வாங்கணுன்றதுக்காக நோண்டிகிட்டே இருக்கு. இப்போ உச்ச நீதிமன்றம் வரையிலும் போயிருக்காங்க. உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க, நீ காம்ப்ரமைஸ் பண்ணிக்க, இதெல்லாம் வந்து கோர்ட்டில் கேஸுன்னு போகிறேன்னு சொல்லி காரியம் துப்புறாங்க. இப்போ அதுக்கு யாரும் மறுபடியும் ஏற்றி விட்டுருக்காங்க, நான் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டேன், பண்ண மாட்டேன்னா என்ன பண்ணுறது?
நிச்சயமா நீதி வேண்டும்ன்றாங்க. என்ன நீதி வேண்டும்
என்ன நீதி வேண்டும்? அவர் உத்தரவாதம். சரி, நீங்கள் 2 பேரும் வாழ்ந்தே இருக்கட்டும், சீமானும் விஜயலட்சுமி சேர்ந்தே வாழ்ந்தாங்கன்னு இருக்கட்டும். இப்போ எனக்கு பிடிக்கல
எப்படி சொல்றீங்க?
இல்லை கேட்குறேன்னா, ஏமா திருமணம் பண்ண கணவன் மனைவி விவாகரத்து வாங்கிட்டாங்க இல்லையா?
நிச்சயம் நாளுக்கு நாள் நடக்குது, நாளுக்கு நாள் நடக்குது.
சொல்லுங்க. திருமணம் கடந்த உறவு வாழலாம்னு சொல்லி உச்ச நீதிமன்றமே தீர்ப்பு சொல்லியிருக்கேன். எப்படி திருமணம் கடந்த உறவு? திருமணமே பண்ணாமல் நீ எத்தனை ஆண்டுகள் வேணாலும் எவன் கூட வேணாலும் நீ வாழலாம், எவன் கூட வேணாலும் இவ வாழலாம் அப்படின்னு இருக்கா இல்லையா தீர்ப்புகள்?
பெரியாரே சொல்லுகிறாருன்னு.
இல்லை, பெரியார விடுங்க, இது திருமணம் கடந்த உறவு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. முன்னாடியெல்லாம் லாட்ஜில் ரைடு விடுவாங்கல்ல, ரைடு விடுவாங்களா இல்லையா?
ஆமாம்.
பொண்டாட்டி லாட்ஜில் போய் கூட்டு போய் தங்க வைக்கிறதுக்கு பயப்படுவோம். ஏன் சொன்னால் வந்தால் அதுக்கு ஃபோட்டோ காமிக்கணும், தாலி காட்டணும், இதெல்லாம் பயந்துட்டு என்ன பண்ணுவாங்க, லாட்ஜில் தங்க மாட்டாங்க. இன்றைக்கி எந்த லாட்ஜிலாச்சும் ரைடு போகிறாங்களா?
இல்லை
ஏன்னா இந்த லாட்ஜில் ரைடு போனாலும் ஆன் பண்ணியிருந்தாலும் கேட்கவும் முடியாது. இது யாருப்பா, இது பக்கத்து வீட்டுக்கார பொண்டாட்டி, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு தான் போலீஸ் போகணும். இதை ஒரு காலத்தில் வந்து இந்த கேஸ் போட்டு உள்ளே போட்டுருவான். இன்றைக்கி அப்படி இல்லை, எதிர் வீட்டுக்காரன் பொண்டாட்டி, பக்கத்து வீட்டுக்காரன் பொண்டாட்டி, இவன் யாருமா, இவன் தூரத்து சொந்தக்காரன், அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. அப்படியேப்பட்ட இன்னைக்கு ஒரு சூழலில் வந்து seeman வந்து விஜயலட்சுமி வழக்கில் ஜெயிலுக்கு போயிடுவார், தண்டனை வாங்கிட்டு இந்த திமுக ஐடி மாதிரி நீங்களும் பேசுகிறீங்க வர வர.
இல்லை, அவங்க சொன்னது தான் சார் நான் சொல்கிறேன். நான் எங்கே தனியாக இருக்கு.
அதான் சொல்கிறேன், too much.
Okay okay sir. இதை தொடர்ந்து டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து ஒரு விடயத்தை வந்து சொல்லியிருந்தார். தமிழகத்தில் வந்து நாம் தமிழர் கட்சியை ஒழிச்சாதான் குடிப்பழக்கம் வந்து குறையும் அப்படின்ற மாதிரி பேசியிருக்கு.
நாம் தமிழர் கட்சி ஒழிச்சா
குடிப்பழக்கம் வந்து குறையும் அப்படின்னு சொல்லி.
டாக்டர் என்ன மாத்திரை வேற ஒருத்தருக்கு கொடுக்குறது அவரே போட்டார் போல இருக்கு.
என்ன மாத்திரை சொல்றீங்க?
அது எந்த மாத்திரைன்னு தெரில.
ஏன் சார் அப்படி சொல்றீங்க?
இல்லை, பேஷண்ட்டுக்கு தான் எழுதி மாத்திரை கொடுப்பாங்க, அதை எழுதி கொடுக்க பதிலாக அவரே சாப்பிட்டாரு அப்படின்னு என்னங்க இது? நாம் தமிழர் கட்சி ஒழிச்சாதான் குடிப்பழக்கம் ஒழிங்க, டாஸ்மார்க் ஒழிக்கிறதுக்கு வக்கீல் இல்லை. அதை எதிர்த்து போராட்டம் பண்ணுறதுக்கு கிருஷ்ணசாமிக்கு முன் வர தயாராக இல்லை. போதை வஸ்துகள் நீ தலைவிரித்து ஆடுது எல்லா மாவட்ட, தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க. அதை எதிர்த்து ஒரு அறிக்கை கொடுக்கறதுக்கு டாக்டரால் முடியல. நாம் தமிழர் கட்சி இருந்ததை ஒழிச்சுன்னா மது பழக்கத்தை ஒழிச்சிடலான்னா
ஏன் இவரு தான் சார் கல்லுல ஆதரிக்கிறாரு, அதனால அவர் அப்படி சொல்றாருன்றாங்க.
கல்லை ஆதரிச்சா கல்லும் டாஸ்மாக்கும் ஒன்றா?
நிச்சயம் இல்லை.
நீங்கள் டாஸ்மாக்கை ஒழிச்சிட்டு போதை பழக்கம் எதுவுமே இல்லாமல் அதன் பிறகு கல் இருக்கும் போராட்டம் அல்லது கல் குடிக்கிற போராட்டம் seeman வச்சாருன்னா அப்போ நீங்கள் சொல்லலாம் குடிப்பழக்கத்தை seeman தான் உருவாக்குறேன்னு சொல்லி. ஏன்னா அதோட மோசமான சைனடு குப்பையாக மனித உயிர்கொல்லிகளாக போதை வஸ்துக்கள் சரளமாக வித்துட்டு இருக்கும்போது அதை எதிர்க்காம சீமானையும் நாம் தமிழர் கட்சி எதிர்க்கிறதுக்காக வந்து இப்படி ஒரு வார்த்தை வந்து பேசணும்னா நீங்கள் டாக்டர் தானே, ஒன்றும் புரியலையே.
குறிப்பா இந்த பிரச்சனை வந்து இந்த தேவேந்திர குல பட்டியல் வெளியேற்றம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து seeman கையில் எடுத்ததுக்கு அப்புறம் தான் முழு வீச்சில் வந்து நாம் தமிழர் வந்து அவர் சாதிக்க தொடங்கி இருக்காரு. அந்த தேவேந்திர குல வேளாளர் பட்டியல் வெளியேற்றம் அவங்களுக்கு எதனா ப்ராப்ளம் ஆகிட போதும் அப்படின்றதுனால இப்படி பண்றாரா? ஏன்னா அவரும் பட்டியல் வெளியேற்றத்தை வந்து விரும்புறாரு. அப்படின்றப்போ அதை செய்யக்கூடிய கட்சியை ஏன் எதிர்க்கணுன்ற கேள்வி வருது இல்லை?
இல்லை, ஒரு கால் சீமானுடைய வளர வளர நமக்கு அந்த இது இல்லாமல் போயிடுமன்ற பயம் இருக்கலாம்.
சொந்த சமூகத்துக்கிட்டேயே நமக்கான ஸ்கோப் இல்லாமல் போயிடும்னா
கடந்த முறையே தேர்தலே தோல்வி விட்டாரு. இப்போ முன்ன மாதிரி இல்லை. இப்போ அங்கே ஏங்க டாக்டர் கிருஷ்ணசாமியே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பசுபதி பாண்டியன்னா கிருஷ்ணசாமியே இல்லை.
அந்த தோல்விக்கு காரணமே சீமான் தான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லு தெரிஞ்சிருக்காது.
பசுபதி பாண்டியனை அடிச்சிடறாங்க. அவரை கூட்டு வந்து டாக்டர் கிருஷ்ணசாமி ஹாஸ்பிட்டலில் மருத்துவமனையில் சேர்க்குறாங்க கோயம்புத்தூரில். ட்ரீட்மெண்ட்டுக்காக பசுபதி பாண்டியன் வரக்கூடிய கூட்டத்தை தான் இவர் பார்க்குறாரு. பார்த்துட்ட பிறகு தான் பசுபதி பாண்டியன் பொழைச்சிட்டு அவர் வந்து மிகப்பெரிய ஒரு கூட்டம் போடுறாரு. அந்த கூட்டத்தில் டாக்டரை கூப்பிட்றாரு. கூப்பிட்டதுக்கப்புறம் தான் டாக்டர் கிருஷ்ணசாமி அரசியலுக்கே வந்தார். என்னடா ஒரு ரவுடின்னு சொல்லக்கூடிய பசுபதி பாண்டியனுக்கு எவ்வளோ கூட்டம் வந்ததுன்னா நம்ம ஏன் அரசியல்காரன் கூட இறங்குனீங்க? இன்னைக்கு கூட பசுபதி பாண்டியன் ஜான் பாண்டியனை மீறி தான் வந்து தென்னிந்தியா தென் மாவட்டங்களில் கிருஷ்ணசாமி அரசியல் பண்ண முடியுமே தவிர மற்றபடி ஒன்றுமே பண்ண முடியாது. அவருக்கு என்னென்னா டாக்டர்ன்றதுனால டக்குன்னு அவருக்கு வந்து அதிமுக சீட்டு கீட்டு கொடுத்தாங்க, அப்புறம் திமுக சீட்டு கொடுத்தாங்க, மாறி மாறி கொடுத்ததுனால அவர் ஒரு தலைவராகிட்டாரே தவிர அந்த மக்களுக்கான ஒரு தலைவராக டாக்டர் கிருஷ்ணசாமி நீங்கள் பார்க்க முடியாது. பசுபதி பாண்டியனை பார்க்கலாம், ஏன் ஜான் பாண்டியனை கூட பார்க்கலாம், டாக்டர் கிருஷ்ணசாமி எப்படி பார்க்க முடியும்?
நிச்சயம் முடியாது.
அப்படி இருக்கும்போது அவர் இருக்கிறத வச்சு அப்படியே உலட்டிகிட்டே இருக்கார். இதில் சீமானுடைய அரசியல் வந்து அது அவங்க இளைஞர்கள் நிறைய பேர் நாம் தமிழர் கட்சி பக்கம் போகும்போது அப்போ அந்த இப்போ கடந்த முறை வந்து பாராளுமன்ற சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வாங்கின வாக்குகளும் கிருஷ்ணசாமி வாங்கின வாக்குகளும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசம்லாம் இல்லை.
கிட்டத்தட்ட சேமாக தான் இருந்தான்.
அப்போ அது பார்க்குறாரு இல்லையா அவர்,
அந்த வெறுப்புனால தான் இப்படி பண்றாருன்னா
அப்படிதான் இருக்கும். இல்லைன்னு சொன்னால் மென்டல் ஆகிட்டு இருப்பார்.
ஏன் சார் இப்படி சொல்றீங்க?
இல்லை பின்ன வேற என்ன உண்மைதாம்மா.
சரி, ஆகஸ்ட் 1ஆம் தேதி வந்து இஸ்லாமிய சிறைவாசிகள் சார்பாக வந்து அவங்கள வந்து சிறையில் வந்து சித்திரவதை படுத்துறதுக்கு எதிராக ஒரு போராட்டத்தை வந்து அறிவிச்சிருந்தீங்க. அது வந்து போன காணொலியில் கூட நம்ம பேசியிருந்தோம். சீமான் அவர்களே வந்து சிறை சென்று இஸ்லாமிய சிறைவாசிகளை வந்து சந்திக்க இருக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தீங்க. பட் அந்த விடயம் வந்து சரியான அனுமதி வந்து வழங்கப்படாமல் அது கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்ற செய்திகள்லாம் பதிக்க முடிஞ்சு. என்னதான் சார் நடந்தது அன்னைக்கு?
இல்லை அன்றைக்கி வந்து சிறை போகும்போது அந்த எப்படின்னா ஃபோன் மூலியமாக தான் இது மனு அப்ளை பண்ணுவாங்க, செல்ஃபோன் ஃபோன் மூலிமா. அப்படி ஃபோன் பண்ணி நாங்கள் இது பண்ணும்போது சீமான் இல்லை இல்லை பார்க்க முடியாது, யாரும் அனுமதி இல்லை, நாங்கள் வந்து பதிவு பண்ண மாட்டோம் அப்படின்ட்டாங்க. அந்த இல்லை அவங்களுக்கு வந்து பனிஷ்மெண்ட்டில் இருக்காங்க.
எதனால சிறைவாசிகள் சொல்றீங்க?
ஆமாம், சிறைவாசிகள் சிறைக்குள்ளேயே இன்னொரு சிறையை வச்சுருக்காங்க, பனிஷ்மெண்ட்டில் இருக்காங்க. இப்போ அது சம்மந்தமாக இப்போ சீமான் வந்து என்ன சொன்னாங்கன்னு சொன்னீங்கன்னா, இப்போ இந்த நேரத்தில் நம்ம போனோம்னா அது ஒரு கான்ட்ரவர்சி அல்லது ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஆகிற மாதிரி இருக்கும். நம்ம அனுமதி வாங்கிட்டு நம்ம இன்னொரு நாளைக்கு போகலான்னு விட்டோம். ஆனால் 1ஆம் தேதி ஆகஸ்ட் 1ஆம் தேதி போராட்டம் வந்து மதுரையில் அறிவிச்சிருக்கோம். அது மதுரையில சென்னையில் அப்படின்றது தெரில, ரெண்டு இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல நிற்கும், நடக்கும்.
ஓகே சார், அந்த போராட்டம் மூலமா என்ன ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்த முடியும்? ஏன்னா இப்போ ஆல்ரெடி வந்து
இல்லை, இப்போ அன்னைக்கு சீமானன் அவங்க வீட்டுக்கு போய் அதெல்லாம் போயிட்டு வந்ததுலேயே வந்து திமுக ஊடகங்கள் எல்லாம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எல்லாமே காட்டுச்சு இல்லையா? அப்போ வந்து திமுக வந்து கொஞ்சம் செவி சாய்க்கும். இன்னும் வந்து போராட்டம் பண்ணால் வீரியமாக இருந்ததுன்னா அரசு வந்து அது என்ன பாருங்க, ஏன் இப்படி பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா?
அந்த தாக்குதலை நிறுத்த முடியும்னு நினைக்கிறீங்களா? சிறை உள்ள
இன்னொரு தடவை நடந்தது தடுக்க முடியாது, அதுக்கு நிவாரணம் இல்லை. இனி நடக்காமல் இருக்கலாம் இல்லையா? அதுக்கு தான் இந்த போராட்டங்கள் எல்லாமே.
இல்லை அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக அமையன்றீங்களா சார்? ஏன்னா ஒரு பார்ட்டி வந்து ஸ்ட்ராங்காக இருக்கு.
ஏன் நீங்கள் சரி, naam tamizhar katchi என்ன நினச்சிக்கிங்க? ஏதோ ஒரு சங்கம்னு நினச்சிக்கிட்டீங்களா? ஒரு அரசியல் கட்சி, மூன்றாவது நிலையில் இருக்கிற ஒரு அரசியல் கட்சி. அந்த இல்லை நான் என்ன சொல்ல, ஆட்சி அதிகாரம் வேண்டாம், எதிர்கட்சி வேண்டாம்.
இல்லை ஆட்சி அதிகாரத்தில் இல்லை, இந்த எதிர்கட்சி
மூன்றாம் நிலையில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி, அந்த கட்சி ஒரு போராட்டத்தை அந்த கட்சியினுடைய தலைவரே ஒரு விஷயத்தை வெளியே கொண்டு வராருன்னு சொன்னால் அது அரசு செவி சாய்க்காதான்?
சார், எதிர்கட்சி சொல்றதே கேட்க மாட்றாங்க. நீங்க என்ன சார் மூன்று?
எதிர்கட்சி சொல்கிறத கேட்காம இருக்கலாம். ஆனால் இதெல்லாம் வந்து கேட்காம இருந்தாங்கன்னு சொன்னால் அது திமுகவினுடைய பின்னடைவாக தான் நம்ம பார்க்க முடியும்.
நிச்சயமா சார், அது அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் இல்லை. இப்போ எப்படி சொல்றேன்னா சார், திமுக வந்து நீங்க சொல்ற மாதிரி அந்த இஸ்லாமிய வாக்குகள் நம்பி வாழக்கூடிய ஒரு கட்சி. நீங்க சொல்ற மாதிரி naam tamizhar நீங்களா இணைந்து ஒரு பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கும் போது இஸ்லாமியரை பத்தியில் அது எதனா நமக்கு ஆபத்தா முடிஞ்சிட போதுன்ற அச்சத்தினால இருப்பாங்கன்னு சொல்ல வரீங்களா? இல்லை
அதுதான் பின்ன இவங்களாம் ஓட்டு பொறிக்க அரசியல் தானே.
சார் இப்படிலாம் சார் சொல்லணும்?
இல்லை, அதுதான் பின்ன திமுக என்ன வேற என்ன கொள்கை என்ன இருக்குது? திமுக என்ன கொள்கை இருக்குது சொல்லுங்க.
ஆரிய எதிர்ப்புன்னுவாங்க, இந்திய எதிர்ப்பு, ஆரிய எதிர்ப்பு, பெண் உரிமை, அப்படிலாம் சமத்துவம் அப்படிலாம் பேசுறாங்களே சார்.
சும்மா இருங்க,
இதெல்லாம் அவங்க பேசுனது தானே சார் நான் சொல்றேன், இல்லாத சொல்றேன்.
பேசுறதெல்லாம் கொள்கையாக இருக்குதா? அவங்க பேசுறது கொள்கைன்னு சொன்னால் அப்புறம் ஊழல் பண்ணது எந்த கொள்கை? அவங்க கொள்கையில் இருக்கா?
அதுக்கு தான் மாட்டல இல்லை அப்படின்றாங்க.
அவங்க ஒவ்வொரு தேர்தலையும் 5000 கோடி செலவு பண்ணுறாங்களா? அந்த காசெல்லாம் அவங்க அப்பா மட்டும் செலவு சம்பாதிச்ச காசா? மக்கள் காசு தானே.
நிச்சயமா
அப்போது அதெல்லாம் கொள்கையை கத்திரிக்காய் இல்லை, கார்பரேட் அரசியலாக போயிடுச்சு திமுக. இன்றைக்கி வந்து நீங்கள் இப்போ வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக சார்பாக நிற்கக்கூடிய வேட்பாளர்களை நீங்கள் பாருங்கள், குறைஞ்சது ஒவ்வொரு வேட்பாளரும் ஒரு 50 கோடி 100 கோடிக்கு அதிபதியை தான் வேட்பாளராக கொடுக்க போகிறாங்க பாருங்கள். கட்சிக்காக கொடி தூக்கணுமே, போஸ்டர் ஒட்டணுமே, திமுக வாழ்க, கலைஞர் வாழ்க, அண்ணா வாழ்கன்னு சொன்னவனுக்கு எந்த தொண்டனுக்கும் சீட்டெல்லாம் இல்லை. அவன் காலம் முழுக்க அப்படியே நீ பணி செஞ்சுட்டு, அது வட்ட செயலாளரோ அல்லது அதுவோ இதுவோ செஞ்சுட்டு அங்கங்கே ஏதோ 50 100 வாங்கி பொறுக்கி தின்னுட்டு கடை. ஆனால் முக்கியமாக யாருக்கு கொடுப்பாங்கன்னா எம்எல்ஏக்கு கார்பரேட்டு பெரிய பெரிய கோட்டி சொன்னதை கொடுப்பாங்க. நீங்கள் ஒன்று பாருங்கள். நீங்கள்
சரி சார், இந்த விடயத்தில் ஒருவேளை திமுக வந்து செவி சாய்க்காம மீண்டும் அந்த ஒரு பிரச்சனைகள் வந்து திருப்பி திருப்பி இஸ்லாமிய சிறைவாசிகள் நடந்ததுன்னா அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, புரியல.
இந்த நீங்கள் எடுக்கக்கூடிய போராட்டங்களுக்கு வந்து திமுக செவிசாய்க்காம மீண்டும் வந்து சிறைவாசிகள் வந்து தாக்கப்படுற செய்திகள் வந்து வெளியாக தொடங்குச்சுன்னா அது தகுந்த
மக்கள் மத்தியில் விழிப்பு ஏற்படுத்திட்டே இருக்க வேண்டியது நம்ம கடமைங்க. மக்கள் மத்தியிலும் அரசுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தி, ஒருத்தர் வந்து அரச பயங்கரவாதத்தால் தாக்கப்படுறாரு, கஷ்டப்படுறாரு. நாங்கள் இன்றைக்கி போலீஸ் பகுதியும் பன்னாயசும் பிலால் மாலிக் தான் அப்படின்னு சொல்லி என்னையும் சீமானையும் வந்து ஆர்எஸ்எஸ் பாஜகலாம் பயங்கர விமர்சனம் பண்ணுறாங்க. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், சவுக்கு சங்கர் அரச பயங்கரவாதத்தால் பாதிக்கப்படாத போது கூட இதே சீமான் தான் குரல் கொடுத்தாரு, இதே தடாரையும் தான் குரல் கொடுத்தனா இல்லையா?
நிச்சயமா.
அரச பயங்கரவாதம் முழுக்க முழுக்க ஒருத்தனை வந்து கைது செய்து நீதிமன்ற காவலில் சிறையில் இருக்கும்போது நீங்கள் அவனுக்கு எதிராக ஒரு கொடூர தாக்குதல் நடத்துறீங்கன்னா இது நாங்கள் மன்னிக்கவும் மாட்டோம், மறக்கவும் மாட்டோம். அதை எதிர்த்து அரசியல் களம் காணணும். புரியுதுங்களா? அது சவுக்கு சங்கராக இருக்கட்டும், போலீஸ் பக்ரீதீனாக இருக்கட்டும், எல்லாரும் எங்களுக்கு ஒன்று தான்.
நிச்சயமா அரசு பயங்கரவாதிகள் எதிரான எல்லா விஷயங்களுக்கான குரல்.
ஆமாம்,
இது வந்து நமது முதல்வர் அவர்கள் வந்து தலை சுற்றல் நேற்று தலை சுற்றலை ஏற்பட்டதுனால மருத்துவமனையில் வந்து அனுமதிச்சிருக்காங்க. இந்த விதத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
மருத்துவமனையில் அரசு மருத்துவமனை இல்லையா?
இல்லை
என்ன
சார், ஒரு முதல்வர் அரசு மருத்துவமனை எப்படி போவார்? ஒரு பெரிய ஹைடெக் மருத்துவமனை தான் போவார்.
ஏங்க, உங்களுடைய ஆட்சி உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில் நீங்களே போய் சேரலைன்னா அப்போ யாருக்கான மருத்துவமனைகள் அது?
உயிர்
அப்போ உங்களுக்கு ஏதாவது வந்தால் நீங்கள் அப்போலோ போவீங்க, காவேரியில் போவீங்க, இது எல்லாமே இப்படி தான் நடக்குது. அப்போது அப்பாவி ஏழை மக்கள், அதனால தான் அங்கே மருத்துவம் சரியாக பார்க்குறதில்ல மருத்துவர்கள். நீங்கள் அரசு மருத்துவமனையில் போய் பாருங்கள், மக்களை மதிக்கிறதே இல்லை, மிருகத்தோட மோசமாக மதிக்கிறாங்க அந்த மருத்துவர்கள். ஏன்னு சொன்னால் நீங்கள்லாம் இப்படி போய் தனியார் மருத்துவமனையில் போய் சிகிச்சை அளிச்சதுனால அங்கே வந்து இங்கே வரவுனே வந்து இத்து போன ஏழை மக்கள் தான் வராங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டாங்க அந்த மருத்துவர்களும் செவிலியர்களும் அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகமும். அதனால தான் வந்து மக்களை வந்து அந்தளவுக்கு மோசமாக நீங்கள் வந்து உங்களுக்கு வந்துதான் உங்களுக்கு என்ன சாதாரண தலைச்சுற்றல் தானே, இந்த அரசு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய மருத்துவர்களோடவா அப்போலோவில் மருத்துவர்கள் அதிகமாக இருக்காங்க,
திறமை வாய்ந்த மருத்துவர்கள் அரசு
அரசு மருத்துவமனைகள் தானே இருக்காங்க. அப்போ நீங்கள் அங்கே போங்க, அப்போ தான் வந்து என்ன ஆகும், அது தரம் உயரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அப்பா அப்போலோவில் போய் முதல்வரே அப்போலோவுக்கு தான் போனார், நம்ம கூட வீடோ காடை விற்று கூட அப்போலோவில் தான் போய் சேரணும்னு தானே ஒவ்வொருத்தரும் நினைப்பான்.
ஒரு ப்ரொமோஷன் மாதிரி இருக்கும், ஒரு ப்ரொமோஷன் மாதிரி இருக்கும்.
அப்போ அரசு மருத்துவமனையை ஊக்குவிக்கிற மாதிரி இருக்காது. நான் என்ன சொல்கிறேன், உடல்நிலை என்பது வயது இளமையிலிருந்து வயதான வரையிலும் அது இயற்கையானது. உடல்நிலையை பற்றி நம்ம வந்து கிண்டல் பண்ண முடியாது, கேலி பண்ண முடியாது. ஆனால் இது போன்ற முக்கியமான விஷயங்களில் அவருக்கு ஒரு நோய், அவருக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கு, அவர் உடனே அரசு மருத்துவமனைக்கு போயிருந்தோம்னா அரசு மருத்துவமனையுடைய தரம் உயரும். புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ அவரே அங்கே போய் இருந்தாருன்னா அங்கே அமைச்சர்கள் வருவாங்க, எம்எல்ஏக்கள் வருவாங்க, விஐபி விவிஐபி எல்லாமே வருவாங்க. அப்போது டாக்டர்ஸ் வந்து ரொம்ப இதுவாக இருப்பாங்க. அதை பார்த்துட்டு சாதாரணமான நோயாளி கூட முதல்வருக்கு மட்டும் இப்படி பார்த்தீங்களா, எனக்கு ஏங்க அப்படி பார்க்கணுன்னு ஒருத்தன் கேள்வி வைப்பான். அப்போ அவங்களையும் பார்க்கறதுக்கு உண்டான அந்த வழிவகைகள் எல்லாமே நடக்கும் இல்லையா? இவங்க சாதாரணமாக தலை சுற்று வந்து நீங்கள் அப்போலோவுக்கு போயிட்டீங்க, இல்லை காவேரிக்கு போயிடுறீங்க, இல்லை இருக்கக்கூடிய பெரிய பெரிய கார்பரேட் முதலாளிகள் இப்போ நடத்தக்கூடிய மருத்துவமனைக்கு நீங்கள் போய் ஆகிட்டீங்க, அட்மிட் ஆகிட்டீங்கன்னு சொன்னால் அப்போது அரசு மருத்துவமனைகளுடைய நிலை என்ன?
கேள்விக்குறிதான். இல்லை, தரம் இல்லாமல் அப்படியே இருக்கு.
அப்போ இழுத்து மூடுங்க, எல்லாருமே ப்ரைவேட் போட்டோம்,
எல்லாருக்குமே காசு இருக்கணும்ல சார்.
காசு இல்லைன்னா சாகட்டும். அப்போ நீங்கள் அரசு மருத்துவமனையில் தரம் உயர்த்தாமல் இருக்கிறதுக்கு தான் நீங்கள் இப்படி பண்ணுறீங்க.
நிச்சயமா
அப்போது இது வந்து எனக்கு நெருடலாக இருக்குது. ஒரு முதல்வர் வந்து அரசு மருத்துவமனைக்கு தான் போயிருக்கணும்.
சார். ஒரு எம்எல்ஏ கூட அரசு மருத்துவமனைக்கு போக மாட்டாங்க, நீங்கள் முதல்வர்.
எம்எல்ஏ கூட போகாமல் இருக்கட்டுங்க, நீங்கள் முதல்வருங்க, நீங்கள் போய் ஒரு முன்னுதாரணமாக இருக்கணுங்க. அவ்வளோ கீழ்த்தரமாக அரசு மருத்துவமனை இருக்குன்னு சொல்லி நீங்கள் வந்து சொல்கிறீங்களா? அப்போ நான் போகிற அளவுக்கு உண்டான வசதி வாய்ப்புகளோ தகுதியோ அரசு மருத்துவமனைக்கு இல்லைன்னு சொல்லி முதல்வரே வாக்குமூலம் கொடுக்குறாரு.
நிச்சயமா இது மூலம் அப்போ தான் புரிஞ்சிக்க முடியுது
அப்போ முதல்வர் வாக்குமூலம், நான் ஏன் போவோம் அரசு மருத்துவமனைக்கு?
நான் ஏன் போனோம் அப்படின்ற மாதிரி.
அதான் கேட்குறேன், நான் ஏன் போவோம்? போக வேண்டிய அவசியம் இல்லைல்ல.
ஆனால் சார், இப்போ முதல்வர் வந்து ரெஸ்ட்டில் இருக்கணும் அப்படின்ற மாதிரி மருத்துவமனை சார்பில் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போதான் வந்து பிரச்சாரத்துக்கு சில விஷயங்கள்லாம் அவங்க அந்த ஓரணி திருவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
இல்லைம்மா, இயற்கையாக வந்து 70 வயசுக்கு மேலே 60, 65, 70 வயசு என்பது ஓய்வு வந்து முக்கியமாக தேவை இருக்குது, ஓய்வு தேவை இருக்குது. அவங்களுக்கு நிறைய இது இருக்குது. இயற்கை உபாதைகளே இப்போது இளமையில் இருக்கிற மாதிரி இப்போ அடிக்கடி யூரின் வரும். இதெல்லாம் வந்து நார்மல் 65, 70 வயசு ஆனவங்களுக்கு இது எல்லாமே இருக்கும். அதனால் அதெல்லாம் நம்ம புத்தி காட்டி இது என்ன ஓய்வில் போய் படுத்துட்டாரு, வேஷம் போடுறாரா, நடிக்கிறாரா, இதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. ஆனால்
இல்லை இல்லை சார், அந்த இப்போது வந்து ஓய்வெடுக்க மருத்துவமனை வந்து சொல்லியிருக்காங்கன்ற பட்சத்தில் தேர்தல் இன்னும் 8 மாதம் தான் இருக்குன்றப்போ அந்த ப்ரெஷர்லாம் இப்போ யார் தாங்குவா திமுகவோட அந்த மொத்த ப்ரெஷரையும் அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லை. உதயநிதி கையில் கொடுப்பாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியில் எழுது.
கடந்த தேர்தலில் உதயநிதி தான் பிரச்சாரமே பண்ணாங்க. அதனால தான் அவர் துணை முதல்வர் ஆக்கியிருக்காங்க, இளைஞரணி மாநில தலைவர் ஆக்கியிருக்காங்க.
கலாய்க்கிற மாதிரி சொல்கிறீங்களா இல்லை உண்மையாக சொல்கிறீங்க? கலாய்க்கிற மாதிரி சொல்கிறீங்களா இல்லை உண்மையாக சொல்கிறீங்க
இல்லை, கலாய்க்கெல்லாம் உண்மை தானே. அதனால தான் அவங்க வாரிசு இறக்கியிருக்காங்க.
சார்? அப்போ ஏதோ உதயநிதி பிரச்சாரத்தில்
உதயநிதி இல்லை உதயநிதி ஸ்டாலின் இடத்துல கட்சியில் வேற யாருக்குன்னா அந்த பொறுப்பை கொடுத்து அந்த வேலையை செய்ய விட்டுருந்தா கட்சிக்காரன் வந்து மதிக்க மாட்டான், இவன் தான் அப்படின்னு தான் பார்ப்பான். இன்னைக்கு உதயநிதி போனோன்னா முதல்வர் ஸ்டாலின் வர்றதா தானே பார்ப்பாங்க. இப்போ அப்படி தானே இருக்குது. ஏன் உதயநிதி ஸ்டாலின் விடுங்க, அவன் பையன் இன்பநிதி அப்படி தானே பார்க்குறாங்க. அமைச்சரே அவனுக்கு பணிவிடை செய்கிறாரா இல்லையா? இப்போ அந்த நாள் வந்து அவர் உடல்நிலை சரியில்லாமல் ஓய்வில் இருந்தாலும் திமுக பிரச்சாரம் பண்ணுறதுக்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க.
புரியுது சார். பல்வேறு கேள்வி தலைவர் நேரத்துக்கு நன்றி.